அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
Lion date syrup.
தினமும் ரெண்டு.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.
துலா லக்னத்துக்காரங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா லக்னாதிபதியே சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்தால் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அவங்க வாய்ஸு, அவங்க பேச்சு, அவங்க அணுகுமுறை, இது எல்லாமே ஸ்வீட். எந்த வீட்டில் எந்த மேடம் இருக்கா, மேடம் வணக்கம் மேடம், குட் மார்னிங் மேடம் அப்படின்ட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் வேலை இருக்கலாம். துலா லக்னத்துக்காரங்களுக்கு இந்த சூட்சுமம் தெரியும். காரணம் என்னென்னா லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதால் துலா லக்னத்துக்காரங்கள் பொதுவாகவே அழகாக இருப்பாங்க, ஜென்ரலாகவே அழகாக இருப்பாங்க. சும்மாவே லவ் பண்ணுவீங்க. ஏற்று விட்டு சாந்தி அது வந்தாலும் லவ் பண்ணுவீங்க. நாலாவது வீட்டு மஞ்சுளா அதை கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ அது கிடைக்குது சார், அதுக்கு சரியாக அறிவே கிடையாது சார், புத்தி கெட்டது. நம்ம என் லவ் அப்படியே பிழிஞ்சு கொட்டனே சார், வேணான்ட்டு போயிட்டேன் சார். யார் அவ தான் அந்த பக்கத்து நித்யா. டேய், இன்னும் இந்த லிஸ்ட்டில் எத்தனை பேராக இருக்காங்க? இந்த லிஸ்ட்டில் ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. உங்களை வச்சு எல்லாரும் வேலை வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் டீம் லீடர்னு மட்டும் கடைசி வரைக்கும் அந்த போஸ்டிங் கொடுக்கவே மாட்டாங்க. நீங்கள் மட்டும் ஒரு ஹோட்டல் வச்சிங்கன்னா என்ன பண்ணாலும் ஓடும் சார். சில பேருக்கெல்லாம் இப்போ இந்த ஹோட்டல் ராசியே இல்லாதவன்லாம் இருக்கான். உலகெங்கிலும் இருக்கும் ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. துலாம் லக்னத்துக்காரங்கெல்லாம் எப்படி இருப்பாங்க? உங்கள் துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு எது செட் ஆகும், எது செட் ஆகாது? துலா லக்னத்துக்காரங்களுக்கு என்ன ஒரு பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா லக்னாதிபதியே சுக்கிரன். இந்த சுக்கிரன் லக்னாதிபதியாக இருந்தால் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கும். அவங்க வாய்ஸு, அவங்க பேச்சு, அவங்க அணுகுமுறை, இது எல்லாமே ஸ்வீட் சார். ஒரு வீட்டில் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஒரு வீட்டில் நீங்கள் தொடர்ந்து அந்த வீட்டில் பணியாற்றணும்னா நீங்கள் ஒரே ஒரு வேலை தான் செய்யணும். அந்த வீட்டம்மாவை பகைச்சிக்கவே கூடாது. அந்த வீட்டம்மாவை யார் யாரெல்லாம் பகைச்சிக்கிறீங்களோ அவங்க அவங்க வேலையை விட்டு போனதுக்கு சமம். அன்னைக்கு நாளே அந்த நிமிடமே நீங்கள் உங்களுக்கு டெர்மினேஷன் தான். இது தெரியாத நிறைய லூசு பையன் அந்த வீட்டில் இருக்கான். ஆண்கள் தான் பெரிய ஆள் நினச்சிட்டு இருக்கான். அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. எந்த வீட்டில் எந்த மேடம் இருக்கா, மேடம் வணக்கம் மேடம், குட் மார்னிங் மேடம் அப்படின்ட்டிங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த வீட்டில் வேலை இருக்கலாம். துலா லக்னத்துக்காரங்களுக்கு இந்த சூட்சுமம் தெரியும். காரணம் என்னென்னா லக்னாதிபதி சுக்கிரன். சுக்கிரன் என்பதால் துலா லக்னத்துக்காரங்கள் பொதுவாகவே அழகாக இருப்பாங்க, ஜென்ரலாகவே அழகாக இருப்பாங்க சார். இந்த பெண்களுக்கும் ஆண்களுக்கும் நீங்கள் வித்தியாசம் பார்த்துருக்கீங்களா? காலாகாலமாக எல்லாரும் சொல்கிறாங்க இங்கே ஆணடிமை பெண்ணடிமை கதெல்லாம். இந்த துலா லக்னத்துக்காரங்களை சொல்லும் போது மட்டும் தெரியும். உங்களை மாதிரி யாராவது ஜென்ரலாகவே அழகாக பிறந்தா உண்டு. மற்றபடி என்ன மாதிரி மீனத்துக்கு மீனெல்லாம் நாங்கள்லாம் ரொம்ப பாவம். ஜென்ரலாகவே நீங்கள் பொதுவாகவே எடுத்து பாருங்கள், எல்லா விஷயத்திலும் எடுத்து பாருங்கள், ஆண்கள் தான் ஹீரோ. சிங்கம் நிறைய முடி வச்சுருக்கு, ஆண் சிங்கம் தான் வச்சுருக்கோம். பெண் சிங்கம் வச்சுருக்கா பார்த்துருக்கீங்களா? ஆண் யானைக்கு தான் தந்தம் இருக்குது, பெண் யானைக்கு தந்தம் இருக்கா? ஆண் மயிலுக்கு தான் தோகை இருக்குது, பெண் மயிலுக்கு தோகை இருக்கா? எல்லா விஷயத்துலையும் அழகு ஆண்கள் தான் சார். ஒரே ஒரு மைக் இருக்குது, ஆம்பிளிஃபையர் தான் இருக்குது, பொம்பிளிஃபையர்னு எங்கேயாவது இருக்கா? நினச்சி பாருங்கள். ஒரு வண்டி எடுத்தால் கூட ஆம்புலன்ஸ் தான் இருக்குது, பொம்புலன்ஸ்னு ஒன்று இருக்கா? கிடையாது. எங்கே எடுத்தாலும் நம்ம தான் இருக்கோம். ஆனால் நம்மளை பிடிச்சி நம்ம தான் என்னமோ பெண்களை அடிமைப்படுத்துகிறதா.
இவங்க இவ்வளவும் அலங்காரம் பண்ணால் தான் அழகாக இருப்பாங்க. ஆனால் நம்ம சும்மாவே அழகாக இருப்போம். அப்படி இந்த துலா லக்னத்துக்காரங்கெல்லாம் ஜென்ரலாகவே அழகாக இருக்கக்கூடிய ஆட்கள். எதுக்கு உங்களை இவ்வளோ ப்ரைஸ் பண்ணி பேசுகிறேன்னா, சுக்கிரனே உங்களுக்கு ராசியாதிபதிங்கிறதுனால நீங்கள் பெரும்பாலும் நிறைய லவ் பண்ணுவீங்க, நிறைய லவ் பிரேக்கப் ஆகும். சும்மாவே லவ் பண்ணுவீங்க. ஏற்று விட்டு சாந்தி அது வந்தாலும் லவ் பண்ணுவீங்க. நாலாவது வீட்டு மஞ்சுளா அதை கொஞ்ச நாள் லவ் பண்ணிட்டு இருந்தீங்க. அப்போ அது கிடைக்குது சார், அதுக்கு சரியா அறிவே கிடையாது சார், புத்தி கெட்டது. நம்ம என் லவ் அப்படியே பிழிஞ்சு கொட்டணும் சார், வேணான்ட்டு போயிட்டா சார். யார் அவ தான் அந்த பக்கத்து நித்யா. டேய், இன்னும் இந்த லிஸ்ட்டில் எத்தனை பேராக இருக்காங்க? இந்த லிஸ்ட்டில் ஒரு ஏழு எட்டு பேர் இருப்பாங்க. இப்போ இதில் யாராவது ஒருத்தராவது பதிலுக்கு I love you சொன்னாங்களா இல்லையா? அதான சொல்ல மாட்டேங்கிறாங்க. கடைசி வரைக்கும் நானே தான் சொல்லிட்டு இருக்கேன். துலா லக்னத்துக்காரங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் காதல் திருமணம் நடக்காது. ஆனால் யா ஒருத்தர் விடாமல் எல்லாரும் லவ் பண்ணுவீங்க. ஸோ அப்போ உங்களுக்கு பதினொன்று கூடியவன் பாதகாதிபதியை சுக்கரனா சூரியனாக இருப்பதால் தலைமை பதவி கிடைக்கிறது மட்டும் ரொம்ப கஷ்டம். தலைமை பதவி அப்படிங்கிறதுல ஒரு பெரிய விஷயம் இருக்குது சார். என்ன கூப்பிட்டாங்க சார் அந்த பிள்ளையார் கோயிலில், நானும் தம்பி சதீஷும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்போ வீட்டுக்கு ஒருத்தர் வந்து பத்திரிக்கை வைக்கிறார். என்ன வைக்கிறார்? இன்று சங்கடகர சதுர்த்தி ஐயா, இன்றைக்கி சங்கடகர சதுர்த்திங்க ஐயா, நீங்கள் வந்து பேசி கொடுத்தீங்கன்னா இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், பக்தர்கள்லாம் சந்தோஷப்படுவாங்க. நான் எனக்கு நான் பொதுவாக இதெல்லாம் பேசுறது கிடையாது. இது நம்ம நம்ம பேச்சு எப்படிங்கிறது ஊருக்கே தெரியும். நம்மளை போய் சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கி பேச சொல்கிறாங்களே, சரி பரவாயில்ல சும்மா பேசுவோம் அப்படின்ட்டு சரின்னு ஒத்துக்கிட்டேன். நீங்கள் நீங்கள் நினச்சி பாருங்கள், நீங்கள் நீ நீங்களே நினச்சி பாருங்கள் என்ன போட்டிருக்கான் அப்படின்னா, வெளியே அந்த சங்கடகர சதுர்த்தி சும்மா அந்த வழியாக போகும்போது பார்க்குறேன், இவன் என்ன தான் போட்டிருக்கான். வாட்ஸ்அப்பில் வழக்கமாக ப்ரூஃப் அனுப்புவாங்க, உங்கள் பேர் போட்டு அதெல்லாம் போட்டு அனுப்புவாங்க. எதுவுமே அனுப்பல அவன். இவன் என்ன எதுவுமே அனுப்பாமல் இருக்கான் அப்படின்ட்டு போய் பார்த்தா கோயில் வாசலில் ஒரு சிலேட்டு, எதே நல்லா கவனிக்கணும், ஒரு சிலேட்டு, இந்த ஒன்றாம் கிளாஸ் பசங்களாம் எழுதுவாங்கல்ல சிலேட்டு, அந்த சிலேட் எடுத்து மாட்டி வச்சிருக்கான். இன்று மாலை சங்கடகர சதுர்த்தி பூஜை நடைபெறும், பின் குறிப்பு சக்கரை பொங்கல் சுண்டல் தரப்படும். ஒரு மரியாதைக்காவது ராஞ்சினாவது எழுதணுமா இல்லையா? நான் உடனே அவனுக்கு ஃபோன் பண்ணி, ஏன் யோ யோ உனக்கு உனக்கு மரியாதை இல்லை, சக்கரை பொங்கல் சுண்டல் தரப்படும் எழுதியிருக்கியே, ராம்ஜின்னு ஏன் ஏன் எழுதலை அப்படின்னா, சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்ம கோயில் சின்ன கோயில் தான், வர்றதே இருபது முப்பது பேர் தான், இதில் உங்கள் பேர் எழுதி எவனுக்காவது பிடிக்காம போய் சக்கரை பொங்கல் சுண்டல்லாம் மீந்து போச்சுன்னா என்ன சார் பண்ணுறதுங்கிறான். மீந்து போச்சுன்னா என்ன பண்ணுறதா? என் மனசு எவ்வளோ பாடுபட்டுருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இதை பார்க்குற உங்களுக்கு வெறுப்பாக இருக்கே, சும்மா இருந்த என்னை வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு இன்று உபயம் சக்கரை பொங்கல் சுண்டல்னு எழுதினவன் என் பேர் மட்டும் எழுதலை அவன் அப்படின்னா எனக்கு எவ்வளோ ஏண்டா. அதுக்கப்புறமா எழுதுறான் மூணாவது வார்த்தையா, போனா போதுன்னு இன்று நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பவர். இது சக்கரை பொங்கல் சுண்டலுக்கு கீழே அப்புறமா என் பேர் எழுதுனான். ஸோ அப்போது இந்த துலா லக்னத்துக்காரர் தலைமை பதவி மட்டும் கிடைக்காது. உங்களை வச்சு எல்லாரும் வேலை வாங்குவாங்க. ஆனால் நீங்கள் டீம் லீடர்னு மட்டும் கடைசி வரைக்கும் அந்த போஸ்டிங் கொடுக்கவே மாட்டாங்க. நான் இப்போ திருச்சி, நான் சென்னையில் குளித்தலையில் பிறந்திருக்கேன், சென்னைக்கு வந்திருக்கேன், பல கம்பெனிகளில் வேலை செய்கிறேன். கம்பெனிகளில் வேலை செஞ்சு நான் என்ன நினைக்கிறேன், இந்த கம்பெனிகள்லாம் வேலை செஞ்சு நம்ம இவனுங்கள்ட்ட இருந்து சம்பாதிக்கலாம்னு நினச்சா இவனுங்க நம்மள்ட்ட இருந்து எப்படி சம்பாதிக்கிறதுன்னு யோசிக்கிறானுங்க. ஸோ பல நேரங்களில் இந்த தலைமை பதவி அப்படிங்கிறது எதுக்காக கொடுக்குறோன்னே தெரியாமல் சில பேர்லாம் சும்மாவே கூப்பிட்டு நீங்கள் தான் இனிமேல் தலைவர்ன்றுவாங்க. என்ன போனோடனே தலைவர் பதவி கொடுத்துட்டாங்க, அப்புறம் தான் தெரியும் அடி வாங்குறதுக்கு தான் நமக்கு தலைவர் பதவி கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த தலைவர் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறதுல தான் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். தலம் இந்த துலாம் லக்னத்துக்காரங்களுக்கு சூரிய தசை நடக்கும் பொழுது இருதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். சூரியன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண்ணு சம்பந்தப்பட்டது, கேட்ராக்ட் ஆப்ரேஷன் பண்ணுறது, மூளை ஆப்ரேஷன் பண்ணுறது, இதெல்லாம் இந்த சூரியன் தான் உங்களோட ஜென்ம எதிரியாக இருப்பான். இது மட்டும் நடக்காது. அடுத்ததாக குருவினுடைய பீரியட் நடக்கும்போது உங்களுக்கு லிவர் சம்பந்தப்பட்ட கல்லீரல், கிட்னி ஸ்டோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். உங்களுக்கு சூப்பரான ஆள் யாருன்னா செவ்வா. லேண்டு லேண்டாக வாங்கி போடுவீங்க. த இங்கேருந்து அது நம்மளுது தான், அது நம்மளுது தான், அது நம்மளுது தான், இந்த மாதிரி அஞ்சாறு, இந்த மாதிரி ஏழு எட்டு இடம், எல்லா இடம் இடமா வாங்குவீங்க. லே அவுட் லே அவுட்டாக போட்டு அதை ஒரு ஒரு லே அவுட்டுக்கு இவ்வளோ காசுங்கிற மாதிரி விற்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு வரும். உங்களுக்கு இந்த செவ்வாவோட அனுகிரகம்ங்கிறதுனால ஆயுதங்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆப்ரேஷனல் சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ், இந்த இது கையை கிழிக்கிறது, இந்த வயிற்றை கிழிக்கிறது, இந்த பிரசவத்துக்கு வயிற்றை கிழிக்கிறது, இந்த மாதிரியான இந்த கட்டிங் கட் பண்ணுற மிஷின்ஸ், சின்ன சின்ன பிளேடு, ஷார்ப்பான பிளேடு, அது வெளிநாட்டிலேருந்து இறக்கி இந்த உள்நாட்டுக்கு கொடுக்கறது, அது போன்ற ஆயுதங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். சர்ஜிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நடக்கும். உங்களுக்கு ரொம்ப ராசியான இது இது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஹோட்டல். நீங்கள் மட்டும் ஒரு ஹோட்டல் வச்சிங்கன்னா நீங்கள் மட்டும் ஒரு ஹோட்டல் வச்சிங்கன்னா என்ன பண்ணாலும் ஓடும் சார். சில பேருக்கெல்லாம் இப்போ இந்த ஹோட்டல் ராசியே இல்லாதவங்கலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஹோட்டல் ராசியே இருக்காது. ஆனால் உங்களுக்கு இந்த ஹோட்டல் ராசி தான் அதிகமாக இருக்கும். நீங்கள் சாதாரணமாக சும்மாவே ஏதாவது ஒன்று சமைச்சு போட்டால் கூட அதை சாப்பிட்றதுக்கு ஒரு பத்து பேர் கூட்டம் வரும். உடனே அரவிந்த் சாமி வருவார், உடனே நம்ம ஆர்ஜே பாலாஜி வருவார், பார்த்தியா சாப்பிட்டு பார்த்தியா, ஏன் இது த இருட்டு கடைக்கு இருட்டு கடைன்னு பேர் இருந்துச்சு தெரியுமான்னு ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வரைக்கும் உங்களுக்கு வச்சுருவாங்க, உங்கள் கடைக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கே குவாலிட்டியான ஃபுட்டு, அவ்வளவு குவாலிட்டியாக இருக்கலாம் வாய்ப்பு இல்லையே. அது என்னமோ உங்கள் நல்ல நேரம், நீங்கள் வச்ச நேரம் உங்களுக்கு கடை மட்டும் பிச்சுக்கிட்டு ஓடும். நீங்கள் தொடவே கூடாதது சோலார் கான்செப்ட்ஸு, தொடவே கூடாதது இயற்கை, உங்களுடைய வ இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த விவசாயம், சூரிய வெளிச்சத்தினால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவும் நீங்கள் தொடவே கூடாது. உங்களுக்கு ஆகவே ஆகாத நம்பர் ஒன்று ஞாயிற்றுக்கிழமை. அதே மாதிரி உங்களுக்கு ஆகவே ஆகாதது மூன்று வியாழக்கிழமை. உங்களுக்கு ரொம்ப ஒர்க் அவுட் ஆகிற ஒரு கிழமை செவ்வாய்க்கிழமை. ஒர்க் அவுட் ஆகிற நம்பர் ஒம்பது. ஸோ இதெல்லாம் மட்டும் நீங்கள் பண்ணுங்கள், உங்கள் லைஃப் சூப்பராக இருக்க போகுது. ஸோ அதனால் கீழே போயிட்டுருக்கு இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. ஐபிசி கஸ்டமர் கேர் காத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் அழைத்த அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் உங்களை என்னோட புக் பண்ணுவாங்க. என்னோட வீடியோ காலில் பேசலாம். அதே மாதிரி IBC Bakthi டாட் காம் அந்த தரவுகளில் போனாலும் என்னுடைய த விவரங்கள் வரும். அதில் புக் பண்ணி என்னோடு பேசலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அயன் சத்து தலைமுடி உதிர்தலை தடுக்கும். மிதமான சூடு பாலில் கலந்து பருகலாம்.
LION DATES syrup.
தினமும் ரெண்டு.
Taste Daily. Taste the Daily.
Mister Gold கடலை எண்ணெய் தான் வாங்குறேன். ஏன் தெரியுமா?
சாதாரண ஆயிலை விட சமையல் டேஸ்டாவும் இருக்கும், ஹெல்தியாவும் இருக்கும்.